அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவை நான் எதற்காக போடுகிறேன் என்றால், ஒரு கனத்த இதயத்தோடு மன கஷ்டத்தோடும் இந்த பதிவை நான் பதிவிட்டுள்ளேன். இந்த பதிவை நீங்கள் கடைசி வரை பார்த்தால் உங்களுக்கு புரியும். அதனால் இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ இந்த வீடியோக்குள்ளே போவோம். இப்பொழுது விக்கிரவாண்டி, விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டியில் ஒரு தனியார் பள்ளியில் ஒரு குழந்தை, எல்கோ எல்கேஜி படிக்கக்கூடிய ஒரு குழந்தை மதிய உணவுக்காக அது வெளியே வந்து உணவு அருந்திவிட்டு விளையாடி கொண்டிருக்கும் நேரத்தில் அந்த நேரம் முடிந்தவுடன் ஸ்கூலுக்குள் அனைத்து குழந்தைகளும் சென்று விடுகின்றது. அதில் வந்து ஒரு குழந்தை மட்டும் உள்ளே செல்லவில்லை. அங்கு உள்ள ஆசிரியர்கள், குழந்தைகள் ஒன்று குறைகிறதே, அந்த குழந்தை பெயர் லியோலட்சுமி, அந்த ப குழந்தை குறைகிறது, அது எங்கு சென்றது என்று வெளியே தேடி செல்கிறார்கள். அவர்கள் அந்த காம்பவுண்ட்ஸ்குள்ள அனைத்து இடங்களிலும் தேடுகிறார்கள். அப்பொழுது அந்த குழந்தை அங்கு இல்லை. பிறகு காணவில்லை என்று ஒவ்வொரு இடமாக தேடி வருகிறார்கள். தேடி வேறு எங்கும் ஏதாவது சிக்கலில் இருக்கிறதா என்று தேடி பார்த்து ஒவ்வொரு விதமாக தேடும்போது ஒரு சேஃப்டி டேங்கு வந்து ஒரு சேஃப்டி இல்லாமல் ஒரு ஓரத்தில் வந்து வெறும் கம்பியும் அந்த லேசான ஒரு சிமெண்டு ஜல்லிகள் நிறைந்த இடத்தில் ஒரு கேப் இருந்திருக்கின்றது. அந்த இடருக்குள் விழுந்து விட்டது. அந்த செப்டி டேங்கு உள் விழுந்து விட்டது. விழுந்து எவ்வளவு நேரம் ஆனது என்று யாருக்கும் தெரியாது. அரை மணி நேரமாக இருக்கலாம், ஒரு மணி நேரமாக இருக்கலாம், அது அவங்களுக்கு தெரியாது. உடனே அந்த குழந்தையை அவசர அவசரமாக எடுத்துக்கொண்டு ஆஸ்பத்திரியை நோக்கி அவர்கள் செல்கிறார்கள். மருத்துவமனைக்கு சென்று டாக்டரிடம் இந்த குழந்தை இப்படி விழுந்து விட்டது என்று சொல்கிறார்கள். அப்போ மருத்துவர்கள் என்ன சொல்கிறாங்க, இந்த குழந்தை ஏற்கனவே இறந்து விட்டது அப்படின்னு சொல்லி பதில் சொல்கிறாங்க. அப்பொழுது அப்போ ஆஸ்பத்திரியிலே அந்த குழந்தைய வச்சுக்கிறாங்க. அந்த குழந்தையோட தகப்பனார், அவருடைய பெயர் ப பழனிவேல். அவர் வந்து ஒரு இ சேவை மையத்தில் பணிபுரிகிறார். அவருடைய மனைவி பெயர் சிவசங்கரி. இவர்களுக்கு அந்த லியோலட்சுமி என்ற ஒரு குழந்தை, அந்த குழந்தை எல்கேஜி சேர்த்திருக்கிறார்கள். இந்த பழனிவேல் என்பவர் அந்த குழந்தையை கொண்டு காலையில் அங்கே கொண்டு ஸ்கூலுக்கு அனுப்பி வைத்துவிட்டு அவர் வேலைக்கு சென்று விடுவார்கள். மாலை வந்து அதே போல் குழந்தையை அழைத்து கொண்டு வீட்டுக்கு வந்து விடுவார். இது வழக்கமாக இருந்து கொண்டு இருந்தது. அப்போ சாயந்தரம் வந்து அவர் வந்து குழந்தையை கேட்கிறார். அப்பொழுது பள்ளி நிர்வாகம் சொல்கிறது, குழந்தை வந்து இப்படி செப்டி டேங்கில் விழுந்து விட்டது, இறந்து விட்டது, நாங்கள் ஆஸ்பத்திரியில் வச்சிருக்கிறோம் என்று சொல்லும்போது அவருக்கு பகிரென்று அதிர்ச்சியாக உள்ளது. அவர் ப ரொம்ப பத பதட்டத்துடன் ஓடுகிறார். ஓடி போய் மருத்துவமனைக்கு செல்கிறார். அங்கு பார்க்கிறார், அங்கே குழந்தை இறந்திருக்கின்றது. இது இதை பார்த்த அந்த ம தா சிவசங்கரி மன அவருடைய மனைவி, தாய் தந்தை இருவருக்கும் அந்த மனம் வேதனையில் அடைந்து அவர்கள் ஒரே அழுகை. அப்படி அழுது கொண்டு மிகவும் வேதனையோடு அவர்கள் என்ன செய்வது என்று தெரியாமல் திகைத்து போய் நிற்கின்றனர். அந்த குழந்தை அந்த குழந்தை இறப்புக்கு யார் பொறுப்பேற்க வேண்டும்? அந்த பள்ளி நிர்வாகம் பொறுப்பேற்க வேண்டுமானால் அந்த பள்ளி நிர்வாகம் வந்து கரெக்டாக நிர்வாகம் நடத்தி இருந்தால் இந்த பிரச்சனை வந்திருக்காது. ஒரு உயிர் போய்விட்டது. ஒரு குழந்தை, பச்சிளம் குழந்தை, அதற்கு என்ன தெரியும்? மூன்றரை வயது தான் ஆகின்றது. இப்போ பத்திரிகையில் நான்கு வயதுன்னு சொல் போட்டிருக்காங்க. மூன்றரை வயது தான் ஆகிறது. அந்த குழந்தைக்கு விவரமே தெரியாது. விவரமறியா வயதில் அந்த உயிர் பிரிந்து விட்டது. அப்போ எவ்வளவு பெற்றவர்களுக்கு அந்த கஷ்டம் இருக்கும். எல்லோரும் அனைத்து தமிழக மக்கள் அனைவருக்கும் இந்த நியூஸ் தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் இதை கேட்பவர்கள் எவ்வளவு வேதனைப்படுவார்கள். அப்போ இது ஒரு யார் இது இதுக்கெல்லாம் பொறுப்பு ஏற்பது? இது ஒரு அபசகுணமாகவே தமிழகத்தில் நடந்து கொண்டு இருக்கின்றது. ஒரே கல்விச்சாலைகளில், கல்லூரிகளில், வந்து பள்ளிக்கூடங்களில், இப்படி சிறு குழந்தைகள் படிக்கும் பள்ளியில் இப்படி தொடர் கதையாக நடந்து கொண்டே இருக்கின்றது வருடக்கணக்காக. இந்த பிரச்சனை வந்துவிட்டால் உடனே அவர்களுக்கு ஆறுதல் சொல்வது, அவர்களுக்கு வந்து ஒரு நிவாரணம் கொடுப்பது, இப்படி கடந்து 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 அனைவரும் சென்று கொண்டு இருக்கின்றார்கள். இதுக்கு ஒரு ஒரு முடிவுங்கிறதே இல்லை. இப்போ கல்விக்கு எந்த தடை வந்தாலும் தகர்த்தெறிவேன் அப்படின்னு சொல்லி கூட சொல்கிறார்கள். ஆனால் வந்து கல்விக்கு என்ன தடை வரப்போகின்றது? பாதுகாப்பு மட்டும்தான் தேவை. தடையெல்லாம் யாரும் போட மாட்டாங்க. பாதுகாப்பு தேவை. ஒரு கல்லூரியோ, ஒரு ஸ்கூலோ, ஒரு பள்ளியோ, அரசு பள்ளியோ, அதுகளுக்கு பாதுகாப்பு தேவைப்படுகிறது. அந்த பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேண்டும். அதற்காக என்ன செய்ய வேண்டும்?
அதற்கு வந்து என்ன வழி செய்ய வேண்டும் என்று ஆய்வு செய்ய வேண்டும். அவர் விவரம் அறியாதவர்களா? இப்பொழுது அரசு அரசு தான் சொல்கிறேன், பொதுவாக அரசு எந்த அரசாக இருந்தாலும் சரி, அதை கலந்து ஆலோசித்து இந்த பிரச்சனையை எப்படி களைவது, இதை எப்படி தீர்ப்பது அப்படின்னு சொல்லி கலந்தாசி கலந்து ஆலோசித்து அதை ஒரு முடிவெடுக்க மாட்டார்களா? ஏன் அதை செய்ய ஏன் இவ்வளவு கஷ்டமாக இருக்கின்றது? இப்போ எல்லாமே முதல்வர் முதல்வர் பார்த்து கொள்வார் என்றால் முடியாது. அதற்குத்தான் வந்து ஒவ்வொரு நிர்வாகமாக அமைக்கப்பட்டிருக்கின்றது. அமைச்சர் இருக்கிறார், அமைச்சருக்கு மாவட்ட நிர்வாக அதிகாரிகள், கல்வி அதிகாரிகள் இருக்கிறார்கள். அதற்கு தனித்தனியாக எல்லாம் இருக்கிறது. அந்த ஆனால் வந்து இந்த பள்ளிகளுக்கு இன்ஸ்பெக்ஷன் போய் அந்த ஸ்கூல் எப்படி இருக்கின்றது, என்ன மாதிரியான கட்டமைப்புகள் இருக்கின்றது, அதற்கு பாதுகாப்பு நிலை எப்படி இருக்கின்றது, இப்படி பலவிதமான அனைத்து பிரச்சனையும் ஆய்வு செய்யக்கூடிய அதற்கு வழிவகையும் செய்யப்பட்டிருக்கின்றது. ஆனால் அது செயல்படாமல் இருக்கின்றது. இப்போ ஒரு இப்போ கல்வி நிறுவனங்கள் நிறுவனங்களை எடுத்துக்கிட்டால் தனியார் பள்ளியாக இருந்தாலும் சரி, அது அரசு பள்ளியாக இருந்தாலும் சரி, அது எந்த பள்ளியாக இருந்தாலும் சரி, ஒரு குழந்தைகளை கூ அனைவரும் கூடி ஒரு பாடம் நகற்றக்கூடிய எந்த இடமாக இருந்தாலும் முதலில் அதற்கு பாதுகாப்பு இருக்கின்றதா என்ற ஒரு திட்டம் வகுக்க வேண்டுமா வேண்டாமா? மக்களையே கேட்கிறேன். இப்போ இந்த பிரச்சனை நடந்திருக்கு. இந்த பிரச்சனை வந்து இப்போ ஒரு தனியார் ஸ்கூலில் நடந்திருக்கு. அந்த தனியார் ஸ்கூல் அதை கவனிக்க மறந்து விட்டது. இப்போ வந்து இந்த பிரச்சனை எளிதில் தீர்க்கக்கூடிய பிரச்சனைகள். இப்போ நிர்வாகம் இருக்குது, கல்வி கல்வியிலே பிரச்சனை வந்து கொண்டு இருக்கின்றது. அப்போ என்ன செய்யணும்? அப்போ ஒரு அதற்கென்று ஒரு ஸ்பெஷல் கோடு ஸ்பெஷல் கோடு அமைச்சு கல்வி சாலைகள் எல்லாம் எப்படி இருக்கின்றது, என்ன கட்டமைப்பில் இருக்கின்றது, அதன் வந்து கழிப்பிடங்கள் எப்படி இருக்கின்றது, குழந்தைகள் சென்றால் அதுக்கு என்ன என்ன பாதுகாப்பு இருக்கின்றது, அது விளையாடக்கூடிய இடங்கள் எப்படி இருக்கின்றது, அங்கு பணிபுரியும் ஆசிரியர்கள் எப்படி இருக்கிறார்கள், அங்கே உள்ளே இருக்கின்ற அந்த அமர்ந்து கல்வி கற்கக்கூடிய அந்த இடங்கள் எப்படி இருக்கின்றது, என்னென்ன பாதுகாப்பு இருக்கிறதோ என்று ஆய்வு செய்வதற்கு ஒரு குழு அமைத்து அந்த குழு வந்து திடீரென்று யார் எந்த அறிவிப்பும் முன்னறிவிப்பும் இல்லாமல் ஒரு கல்விக்கூடம் இருக்குதென்றால் திடீரென்று விசிட் செய்ய வேண்டும். அந்த விசிட் செய்து ஆய்வுக்கு உட்படுத்த வேண்டும். ஏன்னால் உயிர் உயிர் பிரச்சனைகள் வந்துவிடக்கூடாது. குழந்தைகள் தெரியாது, யாருக்கும் தெரியாது, தெரியாமல் போய் நின்றுவிடும். அந்த இடம் பலகீனமாக இருக்க போய் தானே அது உள்ளே விழுந்தது. அதனால் ஒவ்வொரு இடங்களுக்கும் ஒரு இன்ஸ்பெக்ஷன் முன்னறிவிப்பு இல்லாமல் போகணும். அந்த தனியார் பள்ளியாக இருந்தால் இருந்தால் அந்த ஸ்கூல் என்ன மாதிரியான நடவடிக்கைகள் எடுத்து வருகிறது, பாதுகாப்புக்கு என்ன வகையான செயல்பாடுகளை செய்து வருகிறது, அதை நாம் அதை கவனிக்க வேண்டும் என்று அந்த ஸ்கூலுக்கு நான் நாங்கள் வருகிறோம் என்றால் அவர்கள் சரி செய்து வைத்து விடுவார்கள். நேரடியாக செல்ல வேண்டும். திடீரென்று விசிட் செய்து அந்த கல்வி கல்விச்சாலை முழுவதும் ஆய்வு செய்ய வேண்டும். அதில் தவறு இருந்தால் உடனே வந்து அதில் குற்றம் இருந்தால், அதில் ஆபத்து ஏற்படும் நிலை இருந்தால் அந்த கல்விச்சாலைக்கு ஒரு அபராத தொகை விதிக்க வேண்டும். ஏன் இப்போ அது உணவு பாதுகாப்பு உயர்வு இருக்கின்றது. ஒரு கடையில் ஒரு உணவு வந்து தரம் இல்லாமல் இருந்தால் உடனே அதை அந்த கடைக்கு சீல் வைக்கிறார்கள். இதே இது தேர்தல் சமயத்தில் பறக்கும் படைன்னு ஒன்று அமைக்கிறாங்க. அதுவும் அரசாங்கம் தான். தேர்தல் கமிஷனுங்கிறது வந்து வெளிநாட்டிலேருந்து இங்கே வந்து தேர்தலை நடத்தலை. அந்த தேர்தல் கமிஷன் ஒரு பறக்கும் படை. அவங்க போகிறவங்க அழகாக போயிடுவாங்க. இங்கே வியாபாரிகள் யாராவது கொஞ்சம் ரூபாயை வச்சுக்கிட்டு போனால் அங்கே போய் பிடிச்சி வச்சுக்கிட்டு உங்கள் பணம் கன்ஃபார்ம் பண்ணிட்டு நீங்கள் வாங்கிட்டு போங்க அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, அதெல்லாம் சரிதான், எல்லாம் சரிதான். அதே மாதிரி இந்த கல்விக்கூடங்களில் இது சாபத்தீட்டா, இது இது யார் விட்ட சாபம்? இந்த கல்விச்சாலையிலேயே இது நடக்கின்றது. அங்கே போகிற இது எத்தனை உதாரணங்கள் இருக்கின்றது. பள்ளிக்கூடங்களில் நடக்கின்ற நமக்கு இதற்கு முன்பு நடந்த எத்தனை கல்விகள், கல்விக்கூடங்களில் எத்தனை தவறுகள் நடந்திருக்கின்றது, எத்தனை குற்றங்கள் வழக்கு பதிவுகள் ஆகியிருக்கின்றது. அப்போ அதிலிருந்து சுதாரிக்க வேண்டாமா? ஒரு நடவடிக்கை எடுக்குது, அவர்களை கைது செய்ய வேண்டியது, அவர்களை உள்ளே வைப்பது, இப்படியே போய் அது அணை போட்டால் தானே முடியும். ஒரு பிரச்சனை வருகிறது, கல்விக்கூடங்களிலிருந்து ஒவ்வொரு பிரச்சனையாக வருகின்றது. இந்த போக்சோ வழக்குகள் எத்தனை பதிவாகி உள்ளது. இப்படி ஒவ்வொரு பிரச்சனையாக வரும்போது அந்த அதுக்கு வந்து தீர்வு காண்றதுக்கு என்ன வழி? அதை இரும்பு கரத்தோடு அந்த கல்வி சாலைகளில் ஒரு கட்டமைப்பை உருவாக்க வேண்டும். அதை உருவாக்குவது யார் உருவாக்கணும்? இந்த அரசாங்கம் தானே உருவாக்கணும். இப்போ அதற்கு அமைச்சர் பெருமக்கள் இருக்கிறார்கள், அந்தந்த சம்பளம் வாங்குகிறார்கள். அவர் வேலையை சரியாக செய்ய வேண்டும்ல. அவங்களுக்கு கார் கொடுத்துருக்காங்க, எல்லா வசதியும் கொடுத்துருக்காங்க. திடீர்னு போய் அங்கே ஆய்வு பண்ணி அங்கே என்னென்ன குறைபாடு இருக்கோ, அப்படி பெரிய குறைபாடு இருந்தால் அதற்கு சரியான ஒரு அபராத தொகை விதிக்கணும். நான் கல்விக்கூடங்களுக்கு கல்வி கல்விச்சாலை வந்து குருகுலம், ஒரு குரு போதிக்கக்கூடிய இடம். மாதா பிதா குரு தெய்வம். அந்த குரு அந்த குரு இருந்து குழந்தைகள் வ அதுக்கு கற்கக்கூடிய கல்விகள் எவ்வளவு ஒரு அறிவு சார்ந்ததாக இருக்க வேண்டும். அவர்கள் வந்து எப்படி ஒரு அறி அறிவு சார்ந்த சிந்தனையோடு அந்த கல்விக்கூடங்களை அமைத்திருக்க வேண்டும். இதெல்லாம் யோசிக்க வேண்டாமா? இந்த மக்கள் இன்று இன்று வந்து அதை அந்த இந்த குழந்தை எவ்வளவு அழகாக இருக்கின்றது. அந்த குழந்தை அழகை பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருக்குது. குழந்தையே இல்லைனாலும் பரவாயில்ல, கொஞ்ச நாள் குழந்தை இல்லை குழந்தை இல்லைன்னு அழுவான், புலம்பிக்கிட்டு இருப்பாங்க. ஒரு குழந்தை பிறந்து ஒரு மூன்றரை வயதில் இப்படி ஒரு ஒரு செப்டி டேங்குக்குள்ளே விழுந்து இறந்தால் அந்த தாய் தகப்பனுடைய நிலைமை எப்படி இருக்கும்? நீங்கள் யோசித்து பாருங்கள் கொஞ்சமாச்சும்.
அதற்கு ஒரு தனி சட்டத்தை போட்டு அதை பராமரிக்க, அதில் உள்ள பிரச்சனைகளை எல்லாம் களைந்து அந்த கல்லூரியில் எந்த கல்லூரியாக இருந்தாலும் சரி, ஸ்கூலாக இருந்தாலும் சரி, அது அரசு பள்ளியாக இருந்தாலும் சரி, தனியார் பள்ளியாக இருந்தாலும் சரி, அனைத்துக்கும் எந்த பாரபட்சம் இல்லாமல் நடவடிக்கை எடுத்து பாதுகாப்பு கொடுக்க வேண்டும். அதுதான் இந்த அரசுக்கு வேண்டுகோளாக தயவு செய்து இந்த அரசை வேண்டி விரும்பி இந்த பொதுமக்கள் சார்பாக, தமிழக மக்கள் சார்பாக வேண்டிக்கொள் வேண்டி விரும்பி தயவு இந்த பதிவை நான் விடுத்திருக்கின்றேன். இதை புரிந்து கொள்வார்கள், தெரிந்து கொள்வார்கள், அறிந்து கொள்வார்கள் என்று நம்புகிறேன். வணக்கம்.